வீட்டை பூட்டிவிட்டால் வீடு பாதுகாப்பாக இருக்கும் என்று நம்பி வெளியில் செல்லும் அனைவரும் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முன்னெல்லாம் ஒரு வீட்டை கொள்ளையடிக்க போகணும்னா அது சாதாரண காரியம் கிடையாது. கொள்ளை வழக்கில் சிக்கிய குற்றவாளிகள் கிட்ட குறைந்தது நூறு இல்லைன்னா நூற்றி ஐம்பது வகையான சாவி, கட்டப்பாறை, சுத்தியல் போன்ற ஆயுதங்களை போலீஸ் கைப்பற்றுவாங்க. ஏன்னா அந்த காலத்து பூட்டை உடைக்கிறது அவ்வளவு சிரமமா இருக்கும். ஆனா இப்போ ட்ரெண்டுங்கிற பேர்ல நம்ம பாதுகாப்பை கூட நம்ம பலவீனப்படுத்திக்கிட்டு தான் இருக்கணும்னு சொல்லலாம். நவீன பூட்டுகள்னு சொல்லி இப்போ விற்கப்படுற பூட்டுகள் எல்லாம் பார்க்க அழகாகவும் எடை குறைவாகவும் இருக்கிறதுனால மக்கள் மயங்கி அந்த பூட்டுகளை அதிகம் வாங்கி பயன்படுத்துறாங்க. அழகு எங்க இருக்கோ அங்கதான் ஆபத்தும் அதிகமா இருக்கும்னு நம் முன்னோர்கள் சொன்னதை நிரூபிக்கும் வகையில இப்போ சோசியல் மீடியாக்கள்ல ஒரு வீடியோ வைரலா வலம் வருது. அந்த வீடியோல ஒருத்தர் ரொம்ப சர்வ சாதாரணமா ஒரு பூட்டை இரண்டு ஸ்பேனரை வச்சு ஓபன் பண்றாரு. இதுல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த வகையான பூட்டுகள் தான் பெரும்பாலும் பல வீடுகள், கடைகள்ல பயன்படுத்தப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த பூட்டை உடைக்க அவர் சாதாரணமா வீடுகள்ல இருக்கும் ஸ்பேனரை தான் பயன்படுத்துறாரு. இது பலருடைய மனசுல அச்சத்தை ஏற்படுத்திருக்கு. சுத்தியல் கடப்பாறை கொண்டு உடைத்த நம்ம திண்டுக்கல் பூட்டை அசிங்கம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா இப்போ வெறும் ரெண்டு ஸ்பேனர் இருந்தா யார் வேண்டுமானாலும் திறக்கக்கூடிய ஒரு பூட்டை தான் நம்மள பலரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா பிரச்சனை பூட்லயோ இல்ல திருடன் மேலயோ இல்ல, நம்ம மேலதான். நம்ம பக்கத்து வீட்டுல யார் இருக்கான்னு கூட தெரியாத ஒரு சமுதாயத்துல நாம இருக்கிறது தான் காரணம். குறைந்தபட்சம் உங்க பகுதிகளிலே இருக்கிற அக்கம் பக்கத்து வீடுகள்ல உள்ள நபர்கள் கிட்ட நெருங்கி பழகுங்க. எங்கேயாச்சும் வெளியே போனா பக்கத்து வீட்டுல சொல்லிட்டு போங்க. திரும்ப வந்தா நாங்க வந்துட்டோம்னு போய் சொல்லுங்க. இதெல்லாம் தான் நம்மளுடைய பாதுகாப்பை அதிகப்படுத்தும். மத்தபடி இந்த பூட்டை போடுறது எல்லாம் ஒரு திருப்திக்கு தாங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.